நிலமாடிய பொழுது. நிலம் பொழுது என்பது எல்லா மனிதர்களுக்கும் தேவையான ஒன்று. இந்நாடகத் தொகுப்பு 6 நாடகங்களை உள்ளடக்கியது. பாரதியை முன்னிறுத்தி பாடுவோம் பெண்கள் நாமென்று ஆடுவோம், வழிகாட்டியை தேடுகிறேன், அழுகை எனும் மெய்ப்பாடு, குற்றவாளி யார், சண்டை கோழிகளுக்குள் வல்லரசரின் போர்க்களம், நிலமாடிய பொழுது என 6 நாடக நூல் இந்த அரங்க வெளியீட்டாகவும் விமர்சனமாகவும் தன் முதல் சமூக பயணத்தை தொடங்குகிறது. இது எத்தகைய ஒரு சமூக தாக்கங்களை பார்வையாளர்களுக்குள் விதைக்கப் போகிறது என்று முன்னிறுத்தி ஏரோட்டி இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களையும் பார்வையாளர்களையும் வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம். தமிழ் இலக்கியம் 2000 ஆண்டுகளுக்கும் மேலானது. இவ்வுலகின் சிறந்த இலக்கியங்களில் ஒன்று. வாழ்வின் பல்வேறு கூறுகளை தமிழ் இலக்கியங்கள் இயம்புகின்றன. இத்தகைய சிறப்புமிக்க தமிழின் பேராசிரியராக விளங்குபவர் பேராசிரியர் கோ. பழனி ஐயா அவர்கள். இவர் தமிழோடும் நாடகத்தோடும் பெரும் கலை பயணத்தை மேற்கொண்டு வருபவர். பம்மல் சம்பந்த முதலியாரின் 100க்கும் மேற்பட்ட நாடகங்களை தொகுத்து நூலாக்கியவர். தெருக்கூத்து ஒப்பனை மரபு, தெருக்கூத்து கலைஞர்கள் களஞ்சியம் போன்ற பல்வேறு நூல்களை எழுதியவர். எளிமையாக எல்லோருடமும் பழகக்கூடியவர். நாடக கலைஞர்களின் மீது தனித்த பாசம் காட்டி பழகும் பண்பாளர். சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் இலக்கிய துறையின் பேராசிரியர் கோ. பழனி ஐயா அவர்களை மதிப்பீட்டுரை வழங்க பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்கிற இந்த நாடக நூலை விமர்சன உரை, வாழ்த்துரை, இது என்ன மதிப்பீட்டு உரைன்னு என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் நண்பர்கள் கருணா பிரசாத்தும் தம்பி சி. கார்த்திகேயனும் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் நான் என்ன மதிப்பீடு செய்ய முடியும், நூலையே இப்போ தான் பார்க்குறேன். PDF அனுப்பினார் மாப்பிள்ளைன்ட்டேன், மன்னிச்சிரு, கருணா பிரசாத். கண்ணெல்லாம் வலிச்சிருச்சு. ஏன்னா அது மொபைல்லையே படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனாலும் எல்லோரும் அப்படி தான் படிச்சுட்டு வந்திருக்கிறோம். இந்த 6 நாடகங்களை பற்றி மதிப்பீடு செய்வதற்கு முன் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுமைகள், நாடகம் சார்ந்த ஆளுமையாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பேராசிரியர் பெருந்தகை ரவீந்திரன் சார் அவர்கள் நுட்பமான நாடகவியல் சார்ந்த நுட்பத்தினுடைய உச்சங்களை எல்லாம் நூலாக மாற்றி தந்திருக்கக்கூடிய பெருந்தகை. லைட்டிங், அவருடைய ஒளி அமைப்பில் நடித்த அனுபவமும் எனக்கு உண்டு. நான் தொடங்கிய காலம் தொடங்கி, நாடக களத்திற்குள் நுழைந்த காலம் தொடங்கி பேராசிரியர் ரவீந்திரன் சார் அவர்களை நேரடியாகவும் எழுத்தின் வழியாகவும் நன்கு அறிந்திருக்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் இங்கே உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர் பிரளயன் அவர்கள், அவரையும் நீண்ட நெடுங்காலமாக அறியும் வாய்ப்பை பெற்றவன். தொடர்ச்சியாக களச் செயல்பாட்டில் அரசியல் தெளிவோடு இயங்குகின்ற ஆற்றலாளர், நாடகவியலாளர் பிரளயன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். வெளி இதழ் தமிழ் நாடக களத்திற்குள் மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை ஏற்படுத்திய ஒன்று. அது தொடர்ச்சியாக வந்திருக்க வேண்டும். நாம் தான் எப்போதுமே தோள் கொடுக்க தயங்கி நிற்பவர்கள்தான். தோள் கொடுக்க முடியாமல் நின்று போனது வெளி. ஆனால் விடாப்பிடியாக நாடகத்திற்காக ஒரு இதழை, ஆகச்சிறந்த இதழை உருவாக்கி படைத்தளித்து நிலையான ஒரு இடத்தை பெற்ற வெளி ரங்கராஜன் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். அடுத்தது என்னுடைய நண்பர் அனீஸ் அவர்கள். திரைப்பட களத்திற்குள்ளும் நாடக களத்திற்குள்ளும் யாரும் நெருங்க முடியாத ஒரு களத்தில் நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடியவர்.
சிறையில்ல வாசிகளை தன்னுடைய பொருளாக பொருண்மையாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக செயலாற்றுவது என்பது எத்தனை பேரால் முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அனீஸ் செய்துவிட்டார். அவருடைய ஆய்வையும் நிறைவு செய்திருக்கிறார், முனைவர்பட்ட ஆய்வையும் செய்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அடுத்தது நண்பர், எனக்கு அறிமுகமில்லை என்றாலும் என்னுடைய வணக்கத்தை நான் அவருக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன். நண்பர்களே, 1970கள் தொடங்கி தமிழ் நவீன படைப்பு அல்லது குறிப்பாக நவீன நாடகம் என்கின்ற அந்த களம் என்பது செயற்பாடுகளின் வழியாகத்தான் உருப்பெற்றது, பயிற்சி பற்றைகளின் வழியாக உருப்பெற்றது என்று சொல்லலாம். அதற்கு முன்னாலே அதை பற்றியான சிந்தனைகள் உருவாகி இருந்தன. பம்மல் சம்பந்தனார் அதுவரையில் இருந்த மரபிலிருந்து முற்றிலும் வேறான ஒரு நவீனமான படைப்புகளை நாடகங்களாக உருவாக்கினார். அது நவீன நாடகமானு கேட்டுறாதீங்க, ஆனால் அதுவரையில் இருந்த மடையிலிருந்து மாறி அவர் செயல்பட்டதைத்தான் நான் குறிப்பிடுகிறேன். ஏறக்குறைய 97 நாடகங்கள் அவர் படைத்தளித்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் வந்தோம் என்று சொல்ல முடியாது. ஒரு அரசியல் தெளிவோடு ஒரு நவீன நாடக சிந்தனை மரபு என்பது உருவாகிறது என்று நான் நினைக்கிறேன். வீதி நாடகத்திற்கென்று ஒரு அரசியல் தெளிவு, நேரடி அரசியல் தெளிவு இருப்பது போல நவீன நாடகத்திற்கும் கலை கோட்பாடு சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் தெளிவு இருக்கிறது என்கின்ற அடிப்படையிலிருந்து தான் நான் இந்த நிலமாடிய பொழுது என்கின்ற இந்த நாடக தொகுப்பை நான் பார்க்கிறேன். நண்பர்களே, ஒவ்வொரு நாடகமும் எப்படி உருவாகிறது என்பதை களத்தில் இருப்பவர்கள் நன்கு அறிவார்கள். எவ்வளவு கடினமான உழைப்பின் வழியாக அது உருப்பெறுகிறது என்று சொன்னால், அதே ஒரு கடின உழைப்பு அரசியல் சார்ந்தும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த அடிப்படையில்தான் நம்முடைய கார்த்திகேயன் அவர்கள் ஒரு தெளிவான அரசியல் சிந்தனையோடு தான் இந்த 6 நாடகங்களையும் உருவாக்கி இருக்கிறார். பயிற்சி பற்றைகளின் வழியாக உருவாகின்ற நாடகங்கள் ஒரு வகை, ஏற்கனவே எழுதப்பட்டு அவற்றை நிகழ்த்துகின்ற முறை ஒன்று. நான் நினைக்கிறேன் இவை சில நாடகங்களை தவிர மற்ற அத்தனையுமே பயிற்சி பற்றைகளின் வழியாக உருவானது தான். அப்போ அதில் பங்களிப்பு என்பது பங்கேற்பாளர்களுடைய பங்களிப்பும் இந்த பணுவலில் இருக்கிறது என்றுதான் நாம் யோசிக்க வேண்டும். இப்போ அந்த பங்கேற்பாளர்களுடைய பங்களிப்போடு தான் தான் எடுத்துக்கொண்ட ஒரு அரசியலை தான், நான் அரசியல் அரசியல் என்று ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அது வெகுசன அரசியல் அல்ல, ஒரு கலை சார்ந்த அரசியல், மக்கள் சார்ந்த அரசியல் என்ற பொருண்மையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அந்த புரிதலோடு தான் தான் கொண்டிருக்கக்கூடிய பொருண்மையின் அடிப்படையில் எல்லாவற்றையும் இணைத்து நம்முடைய கார்த்திகேயன் அவர்கள் இந்த பணுவல்களை உருவாக்கி இருக்கிறார்கள். சில இடங்களில் தாவுவது போன்ற ஒரு பாய்ச்சல் நமக்கு இந்த பணுவலில் தெரிகிறது. அதுவும் ஒரு வகையான பலமாக, ஒரு உத்தியாக கூட நான் அதை பார்த்தேன். தொடர்ச்சியாக ஒரு கதை சொல்லல் முறை என்பதிலிருந்து நிறைய இடங்களை மரபிலிருந்து அவர் பாத்திரங்களை எடுத்துக்கொள்கிறார். கட்டியக்காரன் எடுத்துக்கொள்கிறார், விதுஷகனை எடுத்துக்கொள்கிறார், பஃபூன் அந்த மாதிரி ஏதோ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்கிறார், சமஸ்கிருதத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறேன் என்றே சொல்லியே அவர் செய்கிறார். இப்போ இந்த மாதிரியான கதைகள், கதாபாத்திரங்களை ஒரு கதை சொல்லல் வடிவத்திற்கான ஒரு பாத்திரங்களாக அவற்றை எடுத்துக்கொண்டு தான் நினைக்கக்கூடிய கருத்தை அதில் சொல்லிக்கொண்டே வருகிறார். சிறு சிறு சொற்களை வசனங்களாக போடுவது என்பது பக்கம் பக்கமாக பேசுகிறதுக்கு முடியாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒருவேளை சிறு சிறு சொற்களை அவர் வசனங்களாக அவரை எடுத்து கையாண்டிருக்கிறாரோ என்று கூட தோன்றுகிறது. ஆனால் நம்மளாலாம் முடியாது. ஏன்னா சிவாஜி கணேசன் அல்ல நாம். பக்கம் பக்கமாக வசனம் பேசி மூச்சு விடாமல் வசனம் பேசி அதற்கான வாய்ப்புகள் இல்லை. நாம் நினைக்கக்கூடிய விஷயத்தை, பொருண்மையை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான என்ன மாதிரியான வழிவகைகளை செய்ய வேண்டுமோ, இந்த நெடும் பரப்பில் ஈப்பா தொடங்கி நா. முத்துசாமி தொடங்கி இன்னும் நாடக களத்திற்குள் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் பணுவல் உருவாக்குகின்ற நபர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் தனக்கான பணுவலை தானே உருவாக்கி கொள்கின்ற அந்த முறையியல் என்பது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. மூராமசாமி அந்த மாதிரி உருவாக்கிக்குவார், ராமானுஜ சாரு அப்படி உருவாக்கி கொள்வார். ஏனென்று சொன்னால் நாம் உருவாக்குகின்ற அந்த பற்றைகள் வழியாகவோ அல்லது தனியாக அமர்ந்தோ ஒரு பணுவலை உருவாக்குகின்ற அந்த முறையியல் என்பது தான் நினைத்ததை தெளிவாக சொல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த வகையில் நிலமாடும் பொழுது என்பது கார்த்திகேயன் அவர்களுடைய முழுமையான பார்வையை உள்ளடக்கிய 6 பணுவல்கள் என்று நான் சொல்கிறேன். அவரே சொல்கிறார், நான் அறம் சார்ந்து செயல்படுகிறேன் என்று சொல்கிறார். என்ன அறம்? அந்த அறம்தான் அரசியல் சார்ந்தது என்று சொல்கிறேன். இப்போ அந்த அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அவருடைய இந்த பணுவல்கள் சிறு சிறு எழுத்துப்படைகளை தவிர மிக நேர்த்தியான ஒரு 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 முழுமையை உள்ளடக்கி வைத்திருக்கின்றன என்கின்ற நிலையில் இவ்வளவு நீண்ட நெடிய நவீன நாடக, தமிழ் நவீன நாடக பணுவல் உருவாக்கத்தில் நிலமாடும் பொழுதும் மிக முக்கியமான ஒரு படைப்பு, 6 நாடகங்களை கொண்ட படைப்பு என்று கூறி என்னுடைய உரையை மதிப்பீட்டை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.